நான் தான் அவரை வாழ வச்சேன், நான் தான் அவர் அப்படிலாம் எங்கேயுமே தனுஷ் சொன்னதை நமக்கு தெரியவே இல்லையே. சிவகார்த்திகேயன் அவர் பாதையில் போறாரு, தனுஷ் இவர் பாதையில் போறாரு. ரசிகர்கள் தான் வந்து அந்த மேடையில் அந்த அம்மா பேசுனது தன்னுடைய பையனுக்கு ஒரு நீண்ட காலமாக ஒரு அறிவுரை, தம்பி யாரெல்லாம் உன்னை வளர்த்து விட்றாங்களோ நீங்கள் அவங்கள வந்து மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறது இயற்கை தானே.
ம். ம்.
சத்தியமா சொல்றேன் தனுஷ் சார், நான் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு உண்மையா இருப்போம் சார்.
சிவகார்த்திகேயன் என்ன, அவன் காலம் முழுக்க தனுஷுக்கு சட்டத்தை வச்சு போட்டு அயன் பண்ணி கொடுத்துக்கிட்டு, பத்திரிகையாளர் உமாபதி அவர் அதை கடந்து போயிருப்பார். இந்த பையன் கொடுத்தது இல்லைங்க, இந்த மாதிரி ஆம்புலன்ஸில் நம்பர் தப்பாக இருக்குது, போட்டு பார்த்தோம்னா வேற ஒன்றா இருக்குது, இது எல்லாரும் செய்கிறது தான். ஒரு நம்பரை பார்ப்பாங்க, இது வந்து என்ன ஏதுன்னு பார்க்கும்போது வேற ஒன்றா இருக்கும்போது ஒரு சந்தேகம் வருது. அவர் சொல்லும்போது இந்த பையனாவது அமைதியாக இருந்திருக்கலாம். ஒரு டி எக்ஸ்ட்ரா போட்டான் இல்லைன்னா தப்புன்னு சொல்லும்போது தான் அவர் ட்ரைகர் ஆகிறாரு. அந்த பையன் அவ்வளோ பெரிய கொலை குற்றமெல்லாம் ஒன்றும் பண்ணல. பையன் ஏதோ செய்யணும்னு நினச்சி வர்றான். வர்றவனை வந்து இப்படி உரசி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா வரமாட்டான், ஓடி போயிடுவான்.
ம்.
அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் வந்தால் கூட எதுக்குடா நமக்கு வம்புன்னு சொல்லிட்டு அவன் வாங்குற சம்பளத்தை வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டே இருப்பான்.
ம்.
இல்லை, கைதி டு டிராப்புன்னு அந்த நிறுவனம் இன்னும் சொல்லலை, பட்டு யூகத்தின் அடிப்படையில் சொல்லப்படுறது தான்.
ம்.
என்னன்னா, இப்போ இந்த கூலி படம் வந்து லோகேஷ் கனகராஜ் முழுக்க முழுக்க கைத்தட்டல்களை மட்டுமே வாங்கியிருந்தாருன்னா அந்த கதையே வேற. கைதியை பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் இன்னொரு படத்துக்கு போங்கன்னு அந்த தயாரிப்பாளரே வந்து நின்றுப்பார்.
ம்.
அவர் ஆளை விட்டா போதுண்டா சாமின்னு ஓடுற அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு. இல்லை, ஃபுல்லாக ட்ரோல் பண்ணி காலி பண்ணிட்டாங்க லோகேஷ் கனகராஜ். எடுத்து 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 போடுறான். முதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரைக்கும் லாஜிக் மிஸ்டேக். அப்படி போடும்போது அவரே வந்து என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்னு ரொம்ப கதி கலங்கி போயிட்டார். இதுக்கு இடையில தான்
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு, திரைப்படங்கள் சார்பாகவும் சரி நிறைய இது போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் திரை விமர்சனம் சார்பாக கடந்த சில நாட்களில் நிறைய பேச்சு அடிபடுது. இட்லி கடை, இட்லி கடையோட ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், அதில் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே என்னென்னா ஒரு குறிப்பிட்ட நடிகரை தாக்கி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. அந்த இட்லி கடையில் நடித்த ஒரு அந்த சின்ன பையனும் அவங்களோட அம்மா வராங்க, வந்துட்டு அந்த சின்ன பையன்கிட்ட பார்த்துட்டு நான் எப்படி இருக்கணும் தெரியாது ஃப்யூச்சரில், நீ வந்து சாருக்கு விசுவாசமாக இருக்கணும், தனுஷ் அவர்களை பார்த்து நீ வந்து சாருக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இது வந்து சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிவகார்த்திகேயனை மறைமுகமாக தாக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எப்படி பார்த்துக்கிற சார் இந்த விஷயத்தெல்லாம்?
நிஜமாக இதெல்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்குங்க.
ஓகே.
அதாவது ஒரு அம்மா தன் பிள்ளைக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லித்தராங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
இல்லை வேற ஒரு நடிகரை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது?
ம்.
சிவகார்த்திகேயன் என்ன, அவன் காலம் முழுக்க தனுஷுக்கு சட்டத்தை வச்சு போட்டு அயன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கணுமா என்ன?
ம்.
ஒரு படத்தில் நடிக்கிறார், இதே அந்த படத்தில் அந்த கேரக்டரில் சிவகார்த்திகேயன் நடிக்கலைன்னா வேற ஒருத்தர் நடிக்க போகிறாரு, சிவகார்த்திகேயனுக்கு வேற யாரோ வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க.
ஆமா. ம். ம்.
நான் தான்ங்கிறதே இங்கே தவறு. அப்படி தனுஷும் சொல்லலை, நான் தான் அவரை வாழ வச்சேன், நான் தான் அவர் அப்படிலாம் எங்கேயுமே தனுஷ் சொன்னதை நமக்கு தெரியவே இல்லையே.
ம்.
சிவகார்த்திகேயன் அவர் பாதையில் போகிறாரு, தனுஷ் இவர் பாதையில் போகிறாரு.
ம்.
ரசிகர்கள் தான் வந்து இல்லை தனுஷை வந்து சிவகார்த்திகேயன் மதிக்கலை இப்படின்லாம் ஒரு புரளியை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதற்கெல்லாம் அவசியமே இல்லை. அந்த மேடையில் அந்த அம்மா பேசுனது தன்னுடைய பையனுக்கு ஒரு நீண்ட காலமாக ஒரு அறிவுரை, தம்பி யாரெல்லாம் உன்னை வளர்த்து விட்றாங்களோ நீங்கள் அவங்கள வந்து மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறது இயற்கை தானே, அது ஒரு நல்ல விஷயம் தானே.
ம். ம். ஆமா சார்.
அதை வந்து நம்ம இன்னொன்னோட முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லைங்கிற.
ம். Okay sir. அடுத்து கேபிஒய் பாலா விவகாரம். இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது பூகம்பம் மாதிரி தான் இருக்குது நமக்கு. சீமான் வந்து கேபிஒய் பாலாக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஒரு அரசியல் தலைவர் வந்து ஆதரவு தெரிவிக்கிற அளவுக்கு இந்த விஷயம் இவ்வளவு பெருசா பூதாகரமா போனதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது நம்ம?
இல்லை, உள்ளபடியே எனக்கு இந்த விஷயத்தில் சீமான் மீது எனக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்துடுச்சு.
ஓகே.
என்னென்னா, இப்போ பாலாவை வந்து இப்போ நான்லாம் அவருக்கு சப்போர்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன், பிஸ்மி பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
அந்த பையன் அவ்வளோ பெரிய கொலை குற்றமெல்லாம் ஒன்றும் பண்ணிடல.
ம்.
ஒரு பையன் ஏதோ செய்யணும்னு நினச்சி வர்றான், வர்றவனை வந்து இப்படி உரசி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா வரமாட்டான், ஓடி போயிடுவான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் வந்தால் கூட எதுக்குடா நமக்கு வம்புன்னு சொல்லிட்டு அவன் வாங்குகிற சம்பளத்தை வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டே இருப்பான்.
ம்.
யாரோ ஒருத்தருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வர்றதே இங்கே ரொம்ப அரிதாக இருக்குது.
ம்.
அப்படிப்பட்ட காலத்தில் விளம்பரமாக இருக்கலாம், போகிற இடம்லாம் வீடியோ எடுக்கலாம், அதை வந்து விளம்பரப்படுத்தி இன்ஸ்டாகிராமில் போட்டுக்கலாம்.
ம்.
அது ஒரு விளம்பர மோகம், விளம்பர பைத்தியம்னு கூட வச்சுங்க.
ம். ம்.
யாரோ ஒருத்தருக்கு உதவியாக இருக்கார்ல, நீங்கள் அதை தான் நான் பார்க்கணும்.
ம்.
இன்றைக்கி பல பேர் வந்து ஒரு ஒன்றும் இல்லைப்பா, அன்றைக்கி திவ்யா சத்யராஜ் ஒரு இஸ்திரி புட்டியே யாரோ ஒரு அம்மாவை கொடுக்குறாங்க, ஏதோ அவங்க சொத்தையே எழுதி அவங்க கையில் கொடுத்த அளவுக்கு ஒரு பில்டப்.
ம். ஆமா. ம்.
அதெல்லாம் யாருமே இங்கே கேட்க மாட்டாங்களா?
ம்.
அது அதை தானே நியாயமாக கேட்கணும். ஏம்மா இதுக்கு என்னம்மா ஒரு ஃபோட்டோவை போட்டு இவ்வளோ அலப்பறை பண்ணிக்கிறேன்னு கேட்கணுமா வேணாமா? இப்போ கேபி பாலாவை விமர்சித்த இத்தனை கூட்டமும் அதை கேட்டிருக்குமா வேணாமா?
ம். ம்.
ஏதாவது கேட்டாங்களா? அவர் என்ன அவ்வளோ பெரிய கொலை குற்றமாக பண்ணிட்டார்? இங்கே எவ்வளோ பேர் எவ்வளோ தவறுகளை பண்ணிட்டு கம்பீரமாக நெஞ்ச நிமித்தி வாழ்ந்துட்டு இருக்கான்.
ம்.
யாரோ ஒரு பையன் ஆர்வ கோளாறுல ஒன்று பண்ணிட்டான், அவ்வளோதானே. வளர்ந்து வர பையன் தானேங்க. இப்போ அந்த பையனுடைய ஏஜை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையன், எல்லாத்தையும் யோசித்து பக்குவமாக ஒரு பத்து வருஷம் கழித்து யோசித்து ஒரு வேலையை செய்கிற பையன்லாம் கிடையாது.
ம். ஆமா. ம்.
அன்னைக்கு என்ன நடக்குது ஒரு ஆர்வத்தில் செய்கிற பையன்தான்.
ம்.
அந்த பையனால் பல பேர் இன்றைக்கி பலன் அடைஞ்சிருக்காங்களா, அதுதான் பார்க்கணும். சரி ரைட்டு, ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரு, அது எஃப்சி பண்ணாதது, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டின்னே வச்சுக்கோங்க, அதை சரி பண்ணி கொடுத்துருக்கலாம்ல.
ம். ம்.
ஒரு வண்டி சரி பண்ண முடியாத அளவுக்கா போயிடும்.
ம்.
நீங்கள் ஸ்பேர் பார்ட்ஸை மாற்றினீங்கன்னா வண்டி வந்து நிற்க போகுது, அவ்வளோதானே. ஸோ இதை வந்து பயங்கரமாக அது வந்து அப்படி போயிடுச்சு இப்படி போயிடுச்சு, மலையிலேருந்து உருண்டான்னா பிரேக் பிடிக்காம எவன் மேலேயாவது ஏறிச்சுன்னா ஏதாவது நடந்திருக்கான்னு இது வரைக்கும் எத்தனை மாதம் ஆச்சு அந்த பையன் வாங்கி கொடுத்து?
ம். ஆமா.
இது வரைக்கும் ஒரு விபத்து நடந்ததுன்னு எங்கேயாவது நீங்கள் படிச்சிருக்கீங்களா? அப்போ சும்மா உட்காந்துட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறது இருக்குல்ல, அது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னொன்று, இப்போ இந்த பத்திரிகையாளர் உமாபதி அவர் அதை கடந்து போயிருப்பார்.
ம். ம்.
இந்த பையன் கொடுத்தது இல்லைங்க, இந்த மாதிரி ஆம்புலன்ஸில் நம்பர் தப்பாக இருக்குது, போட்டு பார்த்தோம்னா வேற ஒன்றா இருக்குது, இது எல்லாரும் செய்கிறது தான்.
ஆமா.
ஒரு நம்பரை பார்ப்பாங்க, இது வந்து என்ன ஏதுன்னு பார்க்கும்போது வேற ஒன்றா இருக்கும்போது ஒரு சந்தேகம் வருது.
ம்.
அவர் சொல்லும்போது இந்த பையனாவது அமைதியாக இருந்திருக்கலாம். ஒரு டி எக்ஸ்ட்ரா போட்டான் இல்லைன்னா தப்புன்னு சொல்லும்போது தான் அவர் ட்ரைகர் ஆகுறாரு.
ஓகே. ம்.
என்னடா இது நம்ம ஒன்று சொல்கிறோம், இந்த பையன் ஒரு டி எக்ஸ்ட்ரா போட்டால் என்ன தப்புன்னு பதிலுக்கு ஒரு வீடியோ போடுறானே, அப்போ எல்லாத்தையும் தோன்றுன்னு தோன்றாரு. இந்த பையன் மேலேயும் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டானே, என்னண்ணே நான் ஏதோ ஹெல்ப் பண்ணுறேனே, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நீங்கள் என்னை வாழ்த்துங்க, இல்லைன்னா விட்ருங்கண்ணே, ஏதோ ஒன்று சொல்லிட்டு கடந்து போயிருந்தா அவங்களும் போயிருப்பாங்க.
ம். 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 ஓகே.
ஒரு டி நான் ஒரு நம்பர் தப்பாக போட்டால் அது பெரிய குற்றம்.
ஆமா.
ஒரு நம்பர் பிளேட்டில் ஒரு நம்பர் மட்டும்தானங்க தப்பாக போட்டிருக்கேன், இதில் என்னங்க பெருசு பண்ணுறீங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
ஆ இல்லையா, நீங்கள் போடுற நம்பரை வச்சு எவனோ எங்கேயோ இடிச்சுட்டு போயிட்டான்னு வைங்க, என்ன ஆகும்?
ம். ஆமா.
அப்போ அதை அதை அவ்வளோ கேஷுவலாக எடுத்துக்க கூடாதுங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம சொல்லணும்.
ம்.
அதே நேரத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல மனதோடு வர்றவங்கள கருணையோடு பார்த்து விட்டுறணும், அவ்வளோதான்.
ம். Okay sir. அடுத்தது கைதி டூ. தொடர்ந்து லோகேஷோடைய படங்கள் வந்து டிராப் ஆகுது அப்படின்ற ஒரு தகவல் வந்து நமக்கு வந்துட்டே இருக்கு. ஆமீர் கானோட சேர்ந்து பண்ற படம் டிராப் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆஹ் கமல் ரஜினி சேர்ந்து பண்ற படத்துக்கு லோகேஷ் தான் இயக்குனர் அப்படின்னு சொல்லும்போது கமல் ரஜினி அவர்கள் வந்து ஏர்போர்ட்ல சொல்லிட்டு போறாரு, அதுக்கான இயக்குனர் இன்னும் ஃபிக்ஸ் ஆகல அப்படின்ட்டு. இப்போ கைதி டூ டிராப் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது, எப்படி பாக்குறது சார் இதை?
இல்லை, கைதி டு டிராப்புன்னு அந்த நிறுவனம் இன்னும் சொல்லலை, பட்டு யூகத்தின் அடிப்படையில் சொல்லப்படுறது தான்.
ம். ம்.
என்னென்னா, இப்போ இந்த கூலி படம் வந்து லோகேஷ் கனகராஜ் முழுக்க முழுக்க கைத்தட்டல்களை மட்டுமே வாங்கியிருந்தாருன்னா அந்த கதையே வேறு.
ம்.
கைதியை பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் இன்னொரு படத்துக்கு போங்கன்னு அந்த தயாரிப்பாளரே வந்து நின்றுப்பார்.
ம்.
அவர் ஆளை விட்டா போதுண்டா சாமின்னு ஓடுற அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு இல்லை.
ம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் கூலி படத்தில் வர்ற பல காட்சிகளை எடுத்து போட்டு இது என்ன அது என்னன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
ஃபுல் ஸ்க்ரோல் தான். அவரை வந்து ட்ரோ ஃபுல்லாக ட்ரோல் பண்ணி காலி பண்ணிட்டாங்க லோகேஷ் கனகராஜ்.
ம். ம்.
எடுத்து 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 போடுறான். முதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரைக்கும் லாஜிக் மிஸ்டேக்.
ம்.
அப்படி போடும்போது அவரே வந்து என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்னு ரொம்ப கதி கலங்கி போயிட்டார். இதுக்கிடையில தான் ரஜினி வந்து இன்னும் நான் இயக்குனர் முடிவாகலட்டு போகிறாரு.
ம். ஆமா.
அதுவே வந்து பெரிய சங்கடம் தான் அது.
ம்.
இப்போ ரஜினி வந்து ரொம்ப உற்சாக மனநிலையில் இருந்தாருன்னா லோகேஷ் கனகராஜ் தாங்க அந்த படத்தை இயக்குறாருன்ட்டு போயிருப்பார்ல.
ஆமா.
இப்போ அவருக்கே அதில் ஒரு செகண்ட் தாட் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
ஆனாலும் கமல் வந்து லோகேஷை எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டார். அவர் இந்த ஆஃபீஸ்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க லோகேஷ்க்கு, நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள் பார்த்துக்கலான்னு கொடுத்துட்டாங்க.
ஓகே.
அவர் இப்போ புக்கட் தீவில் இருக்கார் லோகேஷ், அங்கே உட்காந்து கதையை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு.
ம். ஓகே.
இந்த முறை வந்து பிரமாதமான ஒரு கதையோடு வர்றதா தான் அவர் முடிவு பண்ணியிருக்காரு. ஒருவேளை அந்த கதையை கமல் கேட்டுட்டு ரஜினியை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் ரஜினி கன்வின்ஸ் ஆனார்னா இது நட நடக்கலாம்.
ம். Okay sir.
ஆமாம்,
கைதி டூவோட நிலை என்ன சார் இப்போ?
கைதிட்டு தான் இப்போ அவர் ஒன்றும் சொல்லலையே, தயாரிப்பாளர் ஒன்றும் சொல்லலை.
ம்.
அவர் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் கேட்டார்.
ஓகே.
இப்போ இந்த இந்த சூழ்நிலையில் கொடுக்க மாட்டாங்கல்ல.
ம்.
இன்னொன்று வந்து இப்போ ரஜினி படம் பண்ணிட்டு தான் அவர் இங்கே வருவாருன்னா இன்னும் ரெண்டு வருஷம் கூட அது ஆயிரும்.
ம். ம்.
ஏன்னா நடுவில் ஒரு ரஜினி படம் ஒன்று நடக்க போகுது வேற ஒருத்தர் டைரெக்ஷனில்.
ஆமா. ம். ஓகே.
அப்போ அந்த படத்தை முடிச்சுட்டு தான் ரஜினி வரணும் இதுக்கு.
ஓகே. அது யாரு சார்? யார் டைரக்டர்?
அது வேறு வேறு லாங்குவேஜ் டைரக்டர்.
Okay, okay. ம்.
அதை முடிச்சுட்டு தான் இங்கே வரணும்.
ம்.
அப்போது கமல் வந்து அன்பறிவு டைரெக்ஷனில் ஒரு படத்தை முடிச்சுட்டு வரணும்.
ம்.
அப்புறம் கல்கி ஷூட்டிங் இருக்குது.
ஆமா.
இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு ரஜினியும் கமலும் வர்றதுக்கே ஒன்றரை வருஷம் ஆயிரும்.
ம்.
அது வரைக்கும் ஒரு தயாரிப்பாளர் உட்காந்துருப்பார் கைதி டூக்காக.
ஓகே.
ஸோ அதனால் அவரும் மன ரீதியாக என்னடா லோகேஷ் இப்படி பண்ணிட்டாரேன்னு கொஞ்சம் வருத்தத்தில் தான் இருக்கார்.
Okay sir.
உள்ளபடியே மாஸ்டர் படத்துக்கு பிறகு லியோவுக்கு முன்னாடி இந்த படத்தை பண்ணியிருந்தாருன்னா அவருக்கே அது பெரிய பூமாக இருந்திருக்கும்.
ம். ம். ம்.
அவர் பண்ணி கொடுக்கலையே, தள்ளி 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 போட்டு கடைசியில் இன்றைக்கி லோகேஷுடைய கரியர் மங்கும்போது நான் பண்ணுறேன்னா எப்படி அவங்க வருவாங்க, முன் வருவாங்க?
ம். ம். Okay sir. கடைசியாக ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். சாய் பல்லவி தொடர்ந்து பல கான்ட்ரவர்சி வந்து அவங்கள சுற்றி இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு நீச்சல் உடையில அவங்க போட்டிருந்த ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. என்னன்னா, இவங்களை எப்படி நீங்கள் சீதையா காஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்தே தொடர்ந்து ஒரு தரப்புல இருந்து சாய் பல்லவி மீது கடுமையாக விமர்சனம் வைக்கப்படுது. ஏன்னா நீங்கள் இப்போ பீஃப் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு எதிராக நடக்கிற தாக்குதலை வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க ஒரு இதில். அதுக்கு ஒரு விளக்கம் சொல்ற அளவுக்கு அவங்க மீது பயங்கரமான தாக்குதல் நடத்த நடத்தப்பட்டுச்சு. இப்படி டார்கெட்டட் தாக்குதல் சாய் பல்லவி மீது நடத்த என்ன காரணம் சார்?
இல்லைங்க, இது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது.
ம்.
ஒரு படத்தில் நடிப்பதுங்கிறது நிஜ வாழ்க்கையிலேயும் அவங்க வந்து சீதையாக வாழணுமா என்ன?
ம்.
ஏன்னா நமக்கு அது புரியவே இல்லை.
ம்.
ஒரு நடிகை அவங்க எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ பூனம் பாண்டே வந்து மண்டோதரி கேரக்டர் நடிக்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமா.
அது எப்படின்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க தொழில்முறை நடிகர்கள்.
ம். ம்.
இன்னைக்கு பெரியாரா நடிப்பான், நாளைக்கு பிள்ளையாரா நடிப்பான்.
ம்.
அவனை போய் நீ ஏன் நடிச்சேன்லாம் நம்ம கேட்க முடியாது.
ம்.
கொள்கை வேறு, நடிப்பு வேறு.
ம்.
எப்போவுமே ஒரு சிலர் வேணால் நாம் வந்து இதுபடி நடிக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கலாம். இப்போ எம்ஆர் ராதாலாம் சாமி கும்பிட்ற மாதிரி நான் நடிக்கவே மாட்டேன்னு இருந்தார்.
ம்.
கடைசியாக அவரே ஒரு படத்தில் பட்டையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்ற ஒரு நபராக காமிச்சிட்டாங்க.
ம்.
அது வேற. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓ, யாரோ ஒருத்தருக்கு அப்படி ஒரு கருத்து இருக்கும், ஆனால் எல்லாருக்கும் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
அவங்க சீதை படத்தில் நடிக்கிறவங்க ஏன் இப்படி நிற்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய ப்ரைவசி.
ம்.
போகிறாங்க எங்கேயோ ஃபேமிலியோடு போகிறாங்க, அங்கே குளிக்கிறாங்க. அது இன்னும் ஒரிஜினல் படமாக ஏஐயில் ப உருவாக்கப்பட்டதானே நமக்கு தெரில.
ம்.
அவங்க அதை சொல்லணும். இந்த படங்கள்லாம் அவங்க பார்வைக்கு போய் யாரோ ஒருத்தன் இப்படி பண்ணிட்டான்னா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அது என் படம் இல்லைன்னு சொல்லணும்.
ம்.
இது வரைக்கும் அவங்க சொல்லலை. அதனால் நம்ம ஒரிஜினல்னு இந்த நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கிறோம்.
ஓகே.
ஏஐயா இருப்பதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அது அவங்களுடைய ப்ரைவசி. போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க, ஹாப்பியாக இருக்காங்க. நீ ஏன் இப்படி நிற்கிற, அதனால் நீ சீதையாக நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப அபத்தமாக இருக்குது.
ம். Okay sir. Thank you, thank you so much sir. உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
ஓகே.